எப்படி ஓட்டை எண்ணி பார்க்க போறீங்களா? அதுக்காண்டி படுத்து தூங்கிடக்கூடாது. எல்லா ஓட்டும் உங்களுக்கு தான். நீங்க மக்களை மட்டும் பாருங்க.
திண்டுக்கல்ல நடந்த ஒரு பரபரப்பான கூட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திமுக சார்புல ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு பெரிய கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல நம்ம ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, பழனி எம்எல்ஏ ஐபி செந்தில்குமார்னு நிறைய முக்கியமான தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேல வந்திருந்தாங்க. கூட்டம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஐபி செந்தில்குமார் பேசும்போது மத்திய அரசோட சதி வேலைகளை பத்தி பேசினார். ஒவ்வொரு 36 செகண்டுக்கும் ஒரு வாக்காளரோட பேரை நீக்கிக்கிட்டு இருக்காங்க. இது பீகார்ல ஆரம்பிச்சு இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்துருச்சு. நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும்னு எச்சரிச்சாரு. அப்புறம் நம்ம அமைச்சர் ஐ பெரியசாமி பேசும்போது தான் அங்க ஒரு எதிர்பாராத விஷயமே நடந்துச்சு. மத்திய அரசை பத்தி பேசும்போது ரொம்ப ஆவேசமா பேசினார். மத்திய அரசு பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணுது, ஆளுநரை வச்சு நம்ம மசோதாக்களை தடுக்குதுன்னு கடுமையா விமர்சிச்சார். பேச்சோட உச்சக்கட்டத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற தொண்டர்களை என்னோட கண்ணோட இமை மாதிரி நான் காப்பாத்துவேன், என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக இருப்பேன்னு சொன்னார். அப்படி அவர் சொல்லும்போது அவர் கண் கலங்கிட்டார். இத பார்த்துட்டு மேடையில இருந்த ஐபி செந்தில்குமாருக்கும் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஒரு தலைவர் தன்னோட தொண்டர்களுக்காக பேசும்போது இப்படி உணர்ச்சி வசப்பட்டு அழுதது அங்க இருந்த எல்லாரையும் ரொம்பவே நெகிழ வச்சிடுச்சு. கடைசி அவர் 2026 தேர்தலையும் ஸ்டாலின் சார் தான் முதலமைச்சர், உதயநிதி சார் துணை முதலமைச்சரா வருவார், அதுக்கு நாம எல்லாரும் ஒன்னா உழைக்கணும்னு சொல்லி முடிச்சார். இந்த கூட்டத்துல நடந்த இந்த உணர்ச்சி பூர்வமான தருணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பரோட ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
வச்சுக்கலாம். நம்முடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கறது நீங்க தான் கேட்கணும். என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறோம் என்பதை நான் இங்கே பட்டியலிட விரும்பவில்லை. நீங்கள் தான் மக்களை சந்திக்கிறீர்கள், நீங்கள் தான் கேட்க வேண்டும். அந்த அளவிலே நம்முடைய பணிகள் அமைய வேண்டும். 6 மாசம் இருக்குன்னா நினைக்க கூடாது. சொல்வார்கள், ஒரு காலத்தில் 67 ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் காங்கிரஸ்காரர்கள் பார்த்து பெரிய அடக்குமுறையை ஏவிட்டார்கள். இன்னைக்கு மத்திய சர்க்கார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழக்கு போட்டு அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நினைத்தால் நிச்சயம் எந்த இயக்கமும் தேர்தல் களத்திலே நிற்க முடியாத நிலை ஏற்படும். ஒரே ஒரு இயக்கம் தான் தலை நிமிர்ந்து நிற்கும், அது திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கும். நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நம்முடைய தளபதியாக வருவதை எவரும் தடுக்க முடியாது இந்த மண்ணிலே. அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த களத்திலே ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்திலே ஆரம்பித்தார்கள். ஆரம்பிச்சு மண், மொழி, மானம் காக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மொழிக்காக போராட்டம் நடத்திருக்கோம். வீரத்திற்காக தலை சிறந்த மண் தமிழ் மண், மானத்திற்காக, அதாவது சொல்லுவாங்க சாதாரணமாக மயிர் நீப்பின் கவரிமான் உயிர் வாழாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம மானத்தை ஒரு தமிழன் விட்டுக் கொடுக்கவே மாட்டான், உயிர் வாழவே மாட்டான். அப்படிப்பட்ட மண் தமிழ் மண். ஆக மானத்திற்கும் மண்ணிற்கும், இந்த மண்ணிற்கு வீரம் இருக்கிறது. மொழி எந்த காலத்திலும் இனிமேல் தலை வைத்து கூட இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு எங்க வேணாலும் நீ மொழியை திணிக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அவர்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. நடந்துச்சா தமிழ்நாட்டுல? உன் பணம் எதுக்கு? நமக்கு சேர வேண்டிய பணம், தமிழ்நாட்டுடைய பணம் இதுவரை 2000 லட்சம் கோடி இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. எத்தனாயிரம் கோடி வேணும். எல்லா துறைகளிலும் மத்திய அரசு நம்முடைய மாநில அரசுக்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார் என்றால், தமிழகம் இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமாக வளர்ச்சி அடைஞ்சிச்சான், அதனால தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டியதில்லை. நம்மகிட்ட இருக்க ஜிஎஸ்டியில வரியை பூரா சுரண்டுவாங்க, நம்ம பங்கீட கொடுக்க மாட்டாங்க. அதைத்தான் நாம் சொல்கிறோம். நமக்கு இருக்க உரிமைகள், நமக்கு இருக்க உரிமைகள் அவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டி நமக்கு இருக்க உரிமைகளை பறிக்க நினைக்கிறார்கள். நம்முடைய முதல்வர் அவர்கள் எதையும் சட்டை செய்யவில்லை. நம்ம சட்டமன்றத்தில் போட்ட மசோதாக்களை எல்லாம் சட்டமாக்குவதற்கு ஆளுநர்களை வைத்து அவர்கள் தடுக்கிறார்கள். அதே பிரிவினைவாதம். அந்த பிரிவினைவாதத்தை ஒருபொழுதும் நாம் அனுமதிக்க மாட்டோம். உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி அதில் கடைசியாக இறுதி வெற்றி நம் தலைவர் தளபதியாருக்குத்தான் இந்தியாவிலே மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. இப்ப என்னன்னா எல்லா மாநிலமும் நிமிர்ந்துட்டாங்க. இருக்காரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதியார் இருக்காரு. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலமும் நம் தலைவர் கைவிரல் நீட்டினால் இந்தியாவே இன்றைக்கு நம்மளோடு அணிவகுக்க தயாராக இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய கழகத்தினுடைய தொண்டர்களை, நம்முடைய கண்ணை எப்படி இமை பாதுகாக்கிறதோ அதை போல ஒவ்வொரு தொண்டனையும் என்னுடைய இமையாக பாவித்து ஒவ்வொருவருக்கும் கடைசி வரை, என்னுடைய கடைசி மூச்சு இருக்கின்ற வரை உங்களுக்காக உழைப்பேன். அதில் உறுதியாக இருக்கிறேன்.
இன்னும் இருப்பேன், உங்களுக்கு உதவி செய்வதற்கு தொடர்ந்து இருப்பேன். எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், உங்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். உங்களுக்காக உழைப்பதற்காகவே இருப்பேன், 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 உங்களுக்கு உழைப்பேன். தலைவரை மீண்டும் முதலமைச்சராக்குவோம். அதற்கு அனைவரும் உறுதியேற்போம். இந்த கூட்டம் 26இல் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நம்முடைய தளபதியார் அவர்கள் வருவார்கள், வருவார்கள். இது சத்தியம். இதை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் நினைத்தால் இரண்டாவது முறை மட்டுமல்ல, இனி தொடர்ந்து அவரை தொடர்ந்து இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற, நமக்கு இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சரும் தொடர்ந்து வருவார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். இந்த இயக்கம் காக்க வேண்டும் என்றால் தலைவர் தளபதியார் இருக்க வேண்டும், உதயநிதி அவர்கள் இருக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்தில் இந்த இயக்கத்திற்கு பயனாக இருக்கும் என்பதை தெரிவித்து, நீங்கள் நேற்று ஒரு நாள் தான் சொன்னார்கள், நான் இன்றைக்கு வரவில்லை என்று சொன்னேன். இரவோடு இரவாக பாண்டியனில் வந்தேன். வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதிலே நீங்களாம்
பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு ஒன்றை சொல்லியிருக்கிறார். 4 மணிக்கு காலையில எந்திரிச்சு 36 வினாடிகள்ல 2 ஓட்டை, போற போக்குல 2 ஓட்டை நீக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு ராகுல் காந்தி நம்முடைய கூட்டணியுடைய இந்திய கூட்டணியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அந்த SIR பீகாருக்கு வந்துவிட்டது, தமிழ்நாட்டிற்கும் வந்துவிட்டது. நம்முடைய வாக்குச்சாவடியுடைய முகவர்களே, வாக்குச்சாவடி குழுவினுடைய உறுப்பினர் பெருமக்களே, இங்க இருக்கக்கூடிய பிடிஏக்களே, கழக உடன்பிறப்புகளே, நண்பர்களே, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இன்னும் 2 3 ஒரு வார காலத்திற்குள்ளே வாக்குச்சாவடி ஓட்டுகள் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படும். வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களுக்கு ஓட்டுகள் ஒப்படைக்கப்படும். நீங்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேரடியாக இனம் கண்டு உங்கள் பதிவேட்டு புத்தகத்தில் ஏற்றி வைத்து ஒவ்வொரு வாக்குகளும் இருக்கிறதா என்று நாம் பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த மாதம் தேர்தல் ஆணையம் வாக்காளர் முகாம்களை அறிவிக்க இருக்கிறார்கள். அக்டோபர் 2வது 3வது வாரத்திலிருந்து நவம்பர் கடைசி வாரம் வரை அறிவிக்க இருக்கிறார்கள். அதற்குள்ளே SIR வர இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றாக வர இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நமக்கு சரியான கால அவகாசத்தை கொடுக்காமல் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு எப்படி பீகார்ல சொன்னாங்களோ அதே மாதிரியும் நம்ம காதலையும் பூ சுத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் தயாரா இருக்காங்க. தமிழ்நாடு பீகாரை போல ஏமாந்து விடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவிலேயே 68,000 வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு அரசியல் கட்சியின் பிரமுகர்களை நியமித்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர்கள் தளபதியார் அவர்கள். நம்முடைய மாவட்டத்தில் 1206 முகவர்களை நாம் நியமித்திருக்கிறோம்.
நாம் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வாக்குகளை கூட நம்முடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து அது அவர்கள் நீக்குவதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. மிக கடுமையாக உழைக்க வேண்டும். BLA 2, BLC, PTA அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து பிஎல்ஓக்களை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு வாக்குகளும் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் மாவட்ட கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்ற அத்தனை பேருக்கும் இந்த அளவில் நான் நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வின் வெற்றிக்கு துணையாக இருந்த மாநகர கழக செயலாளர், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக பகுதி கழக செயலாளர்கள், கிளைக்கழக வார்டு கழக செயலாளர்கள், அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி, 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 நன்றி.